வணக்கம் உறவுகளே. இப்போ நேரம் சரியாக பார்த்தீங்கன்றால் பன்னிரெண்டு பதினேழு நிமிடம், நள்ளிரவு பன்னிரெண்டு பதினேழு நிமிடம். வழக்கமாக பார்த்தீங்கன்னா இந்த இடம் வந்து ஊர் உறங்கி இருக்கக்கூடிய ஒரு இடம், நேரம் மிகவும் நிசப்தமாக இருக்கக்கூடிய இந்த நேரம். ஆனால் இன்றைக்கு பார்த்தீங்கன்னா பெருமளவிலான போக்குவரத்து நடக்குது. அது எங்கே இந்த கோயிலுக்கு தான் போய் வரணும். ஏன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இங்கே தான் மிகப்பெரிய அளவில் வந்து வேள்வி நடக்கிறது. அதாவது வேள்வி என்று சொன்னால் உங்களுக்கு தெரியும், ஆடு வெட்டி பூசை நடக்கிறது. இந்த நள்ளிரவில் இந்த பூசை தொடங்கும். ஆடுன்னு சொன்னால் ஒரு ஆடு, ரெண்டு ஆடு, மூன்று ஆடு இல்லை, கிட்டத்தட்ட மூவாயிரம் நாலாயிரம் ஆடுகள் இன்றைக்கு வெட்டப்படும். இன்றைக்கு இரவுக்கு மட்டும் விடியறதுக்கு இடையில மூவாயிரம் நாலாயிரம் ஆடுகள், அதுவும் நல்லின ஆடுகள் என்று சொல்லக்கூடியவை தான் அங்கே வரும். ஒவ்வொன்றுமே வந்து நீங்கள் பார்த்தா ஆடா குதிரையாண்டு யோசிக்கிற அளவுக்கு இருக்கும். அந்த மாதிரியான ஒரு இடத்துக்கு தான் நாங்கள் வந்துக்கிறோம். இந்த இது கோயிலின்ற முன்னுக்கு நிற்கிறோம். பாருங்க, இதை பார்க்குறதுக்கு மிகப்பெரிய அளவில் வந்து மக்கள் கூடியிருக்கணும். இந்த ஆலயத்தின் சூழலை பார்த்தீங்கன்னா சு சுற்றி இந்த ஆலமரங்களும் அதுகளும் இதுகளும் தான் நிறைஞ்சு போயிருக்கு. நான் இந்த முறை தான் முதல் தடவை வந்திருக்கிறேன். ஒரு ஒரு பயபக்தி ஏற்படுத்தக்கூடிய ஒரு சூழல் இங்கே நிலவுறது. ஆனால் இந்த லைட்டுகள் எல்லாம் நிறைய போட்டிருக்கிறதால, மக்கள் நிறைய இருக்கிறதால நிறைய பேர் வந்திருக்கணும். பார்த்தீங்கன்னா நிறைய ஆடுகள் இருக்க நிற்கிது. இந்த ஆடு தான் வெட்டப்படும் என்று நினைக்கிறேன். அதே போல் வந்து அங்காலேயும் ஆடுகள் நிற்கிதுன்னு சொல்லினோம். என்னென்னு சொன்னால் இது கொஞ்சம் தானே நிற்கிதுக்குள்ளே. இப்போ வந்து கொண்டு இருந்ததை நாங்கள் ரோட்டில் பார்த்து நாங்கள் இப்போ அங்கேயும் போய் நாங்கள் பார்ப்போம் எவ்வளவு ஆடுகள் நிற்கிது. இதுக்குள்ளேயே பாருங்க, ஒரு பத்து பதினஞ்சு ஆடு கிட்ட நிற்கிது. இந்த ஆடுகள் எல்லாம் இன்னும் கொஞ்ச நேரத்தில் வெட்டி, அதாவது velvi திருவிழா தொடங்கினால் ஒரு ரெண்டு மணிக்கு தொடங்கும்னு சொல்லியிருக்கணும். ரெண்டு மணிக்கு தொடங்குற இந்த velvi திருவிழா அஞ்சு மணிக்கு இடையில முடிஞ்சிடும். கிட்டத்தட்ட மூவாயிரம் நாலாயிரம் ஆடுகள் வெட்டப்படும் என்று சொல்லியிருக்கணும். அங்கால இன்னொரு இடத்துலையும் வந்து ஆடுகள் நிற்க, அதாவது இந்த கோயிலின் பக்கத்து வளவு, அங்கே தான் இந்த ஆடுகள் நிற்கன்னு சொல்லியிருக்கு. நாங்கள் அங்கேயும் போய் என்ன மாதிரி ஆடுகள் நிற்கிது அப்படி என்று சொல்லி என்ன நடக்குதுன்றதை பார்ப்போம். நான் அந்த velvi திருவிழாக்கள் இது வரைக்கும் பார்த்ததில்லை, இதுதான் முதல் தடவை. அப்புறம் வாங்கூருக்கா போய் இந்த பாருங்க எல்லாரும் கொண்டு வரணும், குடும்பமாக கூட்டிகிட்டு வரணும். இந்த சின்ன பிள்ளைகள் எல்லாம் வந்திருக்குது. இங்க பாருங்க, மாலையெல்லாம் போட்டு அலங்கரிக்கப்பட்டு இறுதி யாத்திரைக்கு, அதாவது இறைவனுக்கு படைக்கிறதுக்காக வந்திருக்கணும்.
இந்த இங்கே பாருங்க எப்படி நிற்கணுமென்று கொம்புகளை பார்த்தீங்களா, இந்த செவி ஆடு எல்லாம் வளர்ந்து மிகப்பெரிய அளவில் அன்றைக்கி எல்லாம் நல்ல ஆடுகளாம். இதுகள் எல்லாமே வந்து இவையெல்லாம் வந்து இவையெல்லாம் நேர்த்தி வச்சு இங்கே கொண்டு வந்திருக்கணுமா. இன்றைக்கு வந்து வேள்வி திருவிழாண்டு. உண்மையிலே வேள்வி திருவிழா தொடர்பில் வந்து உலகளவில் வந்து சரியான விமர்சனங்களும் இருக்குது, ஆதரவும் இருக்குது, இரண்டும் இருக்குது. இது ஒரு மனித உயிர்களை பலியிடுறதை வந்து இறைவன் ஏற்றுக்கொள்ள மாட்டார் என்ற ஒரு தரப்பும், இது ஒரு தேவையில்லாத வேலை, இது ஒரு ஒரு பிழையான நடவடிக்கை என்று சொல்லி எல்லாம் கடுமையான விமர்சனங்கள் வெளியில் வந்து கொண்டிருக்குது. ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு முதல் இதெல்லாம் தடை செய்யப்பட்டிருந்தது. பின்னர் நீதிமன்றங்களினூடாக வழக்குகளினூடாக இது வந்து தடை நீக்கப்பட்டிருக்கு. அதாவது இறைச்சிக்கடை சட்டத்தினூடாகத்தான் இந்த ஆடு வெட்டலாம் என்ற ஒரு நடைமுறை கொண்டு வந்துதான் இது நீக்கப்பட்டதாக எனக்கு ஞாபகம் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், ஆடுகள் வளர்த்தாக்கள் வந்து இங்கே நேத்தி கொண்டு வந்து கட்டிக்கணும். இனித்தான் இதை விலை பேசி வெட்டினோம்னு நினைக்கிறேன். இல்லைன்னா வெட்டினா அப்புறம் விலை பேசினோமான்ற நடைமுறை எனக்கு தெரியல. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், நேரம் நெருங்க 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 இந்த பகுதிக்குள்ளே வந்து குழுமுற மக்கள் எண்ணிக்கையும் நேரத்துக்கு கொஞ்சம் கொஞ்சம் நேரத்துக்கு நேரத்துக்கு அதிகரித்து கொண்டே இருக்குது. ஒரு பெரிய திருவிழா மாதிரியை வந்து இங்கே மணிக்கடைகள், உணவகங்கள், சின்ன சின்ன தேநீரகங்கள், அதே மாதிரி இந்த ஐஸ்கிரீம் வாகனங்கள், இப்படி ஒரு வழக்கமான மற்ற ஏனைய கோயில் திருவிழாக்களை போலத்தான் இங்கேயும் நிறைய பேர் வந்து குழுமி இருக்கணும். அதே வேளை பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே ஆடுகள் வந்து டிராக்டர்கள் இப்படியான வாகனங்களில் பெரிய ஒரு அணிவகுப்பு மாதிரியே கொண்டு வரினோம். இதோ மேலே ஒவ்வொரு ஆடுகளும் வந்து நான்கு ஐந்து வருடங்கள், ஒன்பது வருடங்கள், பத்து வருடங்களாக கைத்தீவனம் போட்டு வளர்க்கப்பட்ட ஆடுகளாம். இப்படியெல்லாம் வளர்த்து தானா இந்த ஆடுகளை வந்து இந்த அளவில் வளர்த்து இந்த வேள்விக்கு கொண்டு வர்றது. அப்போ ஒவ்வொரு வருடமும் அவர்கள் ஏற்கனவே அங்கே வளர்த்து கொண்டிருப்பினா அதில் குறிப்பிட்ட ஆடுகள் இந்த முறை என்று சொல்லி விடப்படும். அதை கொண்டு வருவீங்க. இங்கே பாருங்க, பரமேளம் அடித்தபடி ஆடு அழைத்து வரப்படுது வேள்விக்கு. இப்போ ஆடுகளுக்கு கொஞ்சம் புதுசாக இருக்கும், என்னடா அவ்வளோ சனம் இருக்குது, நாங்கள் முதல் ஒரு வேறு இடத்த நின்றோம், இப்போ இவ்வளோ பேர் நிற்கணும் என்னன்று அவை கொஞ்சம் யோசிப்பினோம்னு நினைக்கிறேன். மேளதாளங்களோட பாருங்க, அப்படி குதிரை மாதிரி தான் நிற்கி பாருங்க, ஆடு மாதிரி நிற்கண்டு பாருங்க, குதிரை மாதிரி தான் நிற்கிது, கரெக்டாக குதிரை மாதிரி. இங்கே பாருங்க இப்படி நிற்கிறாருன்ட்டு. எல்லாரும் ஒன்பது வருஷத்துக்கிட்ட வளர்த்துருப்பினோம். இப்போ அப்படியே குடும்பம் வளர்த்த குடும்பம் அப்படியே சேர்ந்து அந்த குடும்பமாக வரியினோம். இப்போ அதை பார்த்தீங்கன்னா தெரியும், தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும், தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். அதான் சொன்னேனே, ஒரு நாலாயிரம் ஐயாயிரம் ஆடு, நாலாயிரத்துக்கும் கிட்ட ஆடுகள் வருமென்று சொல்லுவினோம். சில வேளை இந்த முறை குறையலாம்னு சொல்லிக்கணும். போன முறையும் பட்டினதானே இந்த முறை குறையலாம். ஆ குறைஞ்சது ஒரு ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆடுகளாவது ஆக குறைஞ்சது இங்கே வெட்டப்படும்னு சொல்லிக்கணும். இன்னும் முறை கொஞ்ச நேரத்துக்குள்ள இவை எல்லாரும் மோட்சம் கிடைத்திரும் இவைக்கு எல்லாருக்கும். அதாவது இந்த நேர்த்தி கடன், அதை நாங்கள் நான் விமர்சிக்க இயலாது. அதை பற்றி எனக்கு எந்த கருத்துக்களும் நான் சொல்ல விரும்பவில்லை. இதுதான் அந்த கோயில். இந்த கோயிலின் இதுதான் ஒரு வைரவர் கோயில். இந்த வைரவர் கோயிலில் தான் இந்த velvi திருவிழா நடக்கிறது. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாரும் பூசைகளில் நிற்கணும். இந்த பூசையெல்லாம் முடிய முன்னுக்கு வந்து velvi திருவிழா velvi நடக்கும். இதை வந்து அவ தமிழ் மரபு velvi திருவிழான்னு சொல்லி சொல்லினோம். இங்கே தான் இந்த velvi வேள்விக்கு பாருங்க எப்படி ஆக்கள் வரினவன் வந்து சேரினவன் சொல்லி இதெல்லாம் வளர்த்துட்டு அவ என்ன செய்யணும்னு சொன்னால், இந்த இதுக்கு முதல் அந்த ஒரு இன்றைக்கு velvi என்று, அதாவது ரெண்டு மணிக்குன்னு சொன்னால் முதல் நாள் பதினோரு மணி அப்படி என்ன செய்யணும்னு சொன்னால் வீட்டுக்கு முன்னுக்கு அல்லது பக்கங்களில் இவைய ரோட்டில் கொண்டு வந்து சுற்றி லைட் எல்லாம் போட்டு இவையெல்லாம் அலங்கரித்து கட்டி விட்டுருப்பினோம். அப்போ இதை பார்க்குறதுக்கண்டு ஒரு பெரிய கூட்டம் இருக்குது. நீங்கள் வரைக்குள்ள முதலாவதாக பார்க்கக்குள்ள எப்படி அந்த இளைஞர்கள் அவங்க முதியோர்கள் எல்லாம் ரோட்டுகளில் திரிஞ்சிச்சினோம், அதெல்லாம் வந்து இந்த கோயிலுக்கு வாராக்கள் மட்டும் இல்லை, அந்த வீ வீடுகளுக்குள்ள போய் இதை பார்க்குறது, அதை போய் பார்த்து கொண்டு இருப்பினோம். அந்த நேரம் வரைக்குள்ளே இங்கே வந்துருவினோம். இப்போ பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்தால் இது பிறகு இங்கே வாகனங்களில் கொண்டு வர்றது தானே. அப்போ இதுலேயும் வந்து பார்ப்பினோம். பார்த்து சில பேர் அங்காளெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த விலையெல்லாம் பேசி கொண்டுண்டவ பார்த்துருப்பீங்க. இப்படித்தான் இந்த velvi திருவிழா நடக்கிறது. இது வருடா வருடம் நடக்கிற இதை சொல்கிறவ இந்த கோயிலை கவுணாவத்த வைரவர் கோயில்னு சொல்லி யாழ்ப்பாணத்திலேயே மிகவும் பிரபலமான கோயில் வேள்வியில். இங்கே யாழ்ப்பாணத்தில் சில இடங்களில் velvi திருவிழாக்கள் நடக்கிறது, ஒரு ஒன்று ஒரு சில இடங்கள்ல நடக்கிறது. அதில் இந்த கவுணாவத்த வைரவர் தான் மிகவும் பிரபலமான ஒரு கோயில். என்னென்னு சொன்னால் ஆயிரக்கணக்கான ஆடுகள் வந்து இங்கே velvi செய்யப்படும். இப்படித்தான் இங்கே velvi திருவிழாக்கள் நடக்கிறது. இப்போ ரெண்டு மணிக்கு கிட்ட ஆகி கொண்டிருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து சேர இல்லை இந்த மாடுகள். இப்படி வர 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 அங்கே பதிஞ்சு இதுக்கெல்லாம் பயங்க பெரிய நடைமுறைகள் எல்லாம் வச்சிருக்கணும். பதிஞ்சு எல்லாம் சுகாதார முறைப்படி அங்கே சுகாதார பிரிவு எல்லாம் வந்து நின்றதை நீங்கள் முதல்ல பார்த்துருப்பீங்க. இப்படித்தான் இங்கே velvi திருவிழா நடக்கிறது. இதுதான் இங்கத்தைய velvi. இந்த இரவே வந்து ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆடுகளுக்கிட்ட இந்த இரவே அவர்கள் இவ்வளவு காலம் வளர்த்து நேர்த்தியை வந்து இன்றைக்கு இரவுக்கு என்ன செய்ய போயினோம், நேர்த்தியை நிறைவேற்ற போயினோம். இவ்வளோ ஆடுகளும் இந்த velvi திருவிழாவில் வெட்டுறதுக்காக கொண்டு வரப்பட்டிருக்குது. இங்கே பாருங்க எப்படி நிற்கிறாருன்ட்டு மாலைகளோட கொண்டு வரப்படுது. இங்கே ரெண்டு பேர் நிற்கணும், பெரிய பெரிய ஆக்கள்லாம் இப்படித்தான் இருக்குது. இந்த தொடர்ந்து நீங்கள் பார்க்கலாம், இன்னும் ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் பார்க்கலாம். இந்த ஆடுகள் வர்றதுதான் நாங்கள் இதை இந்த கோயிலேருந்து இப்போ வெட்டுறதுக்குரிய நேரம் ஆகுது. நாங்கள் முன்னுக்கு ரோட்டுக்கு போய் இதில் நின்று இங்கே வாரதுகளையும் காட்டுறோம். தொடர்ந்து பாருங்க. இதை மாதிரி இங்கே நடக்கிற விசேடமான வித்தியாசமான அபூர்வமான சில விஷயங்களை வந்து நாங்கள் தொடர்ந்து உங்களுக்கு காணொலியாக தருவோம். முடிஞ்சால் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. நீங்கள் செய்ய வேண்டியது வேறு ஒன்றும் இல்லை, எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அதே போல் இந்த காணொலிகளை ஷேர் பண்ணி எங்களுக்கு ஆதரவு தரணும் என்று கேட்டுக்கொண்டு மேலும் மற்றொரு காணொலி ஒன்றினூடாக உங்களை சந்திக்கும் வரை அன்பு வணக்கம் கூறி விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
கட்டாய கட்டாய வரும் வரும் வரும்.